யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு இம்மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் ஆன்மீக, ஊடக, கலை நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருப்புகழ் பாடல் பெற்ற ஏழாம் படை வீடான கதிர்காமம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை இன்று காலை ஆரம்பமானது. விபூதி யாத்திரையின் முத்தாய்ப்பாக செல்ல கதிர்காமம் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் திருவருட் பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான விசேட பூஜைகளில் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் ஈடுபட்டனர். இதனையடுத்து பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதத்துடன் செல்ல கதிர்காமத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் விபூதி யாத்திரையை ஆரம்பித்தனர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஏழாம் படை வீடாக போற்றப்படும் கதிர்காமக்கந்தன் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்திற்கான விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன.
புரியல.
பின்னர் கதிர்காமம் பிள்ளையார் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன. அதனை அடுத்து தெய்வயானை அம்மன் ஆலயத்திலும் விபூதி யாத்திரை பூஜைகள் நடைபெற்றன. யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் பகிர்ந்தளிப்பதற்காக கதிர்காமம் உள்ளிட்ட பல புனித தலங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் தாங்கிய விபூதி யாத்திரை நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. கண்டி கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், மாத்தளை கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், அனுராதபுரம் கெக்கிராவ பிள்ளையார் ஆலயம், வவுனியா கந்தசுவாமி ஆலயம், கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்தை பூஜிக்கும் விபூதி யாத்திரை முன்னெடுக்கப்பட உள்ளது. நிறைவாக அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் பூஜிக்கப்பட உள்ள திருவருட் பிரசாதம் நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.